வணக்கம். Ungalukkaga இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் மூலம் தமிழ் புத்தாண்டான இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை எங்கள் சேனலை ஐம்பதாயிரம் பேர்களுக்கு மேல் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்ததற்காக மிக்க மிக்க நன்றி. இன்று ஒரு புதுமையான டாபிக் பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். மனிதன், தெய்வம், ஆவி, காலத்தின் கட்டாயம். மனிதன் என்பது உண்மை, தெய்வம், ஆவி இவை சர்ச்சைக்குரிய விஷயம். ஆனால் மூன்றுமே காலத்தின் கட்டாயத்துக்கு உட்பட்டது. இதை யாரும் மறுக்க முடியாது. மனிதன் நாம் நினைப்பதை செய்கிறோம், நினைத்ததை நடத்துகிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. அது காலத்தின் கட்டாயப்படி தான் நடக்கிறது. இதை பலர் மறுக்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மை என்னவோ காலத்தின் கட்டாயம்தான். அடுத்து தெய்வம். தெய்வத்தை பற்றி விமர்சிக்காதவர்கள் இல்லை. தெய்வம் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார்கள். தெய்வம் இல்லாமல் நாம் இல்லை என்றும் சொல்கிறார்கள். அவரது அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் ஆவி என்று ஒன்று இடையில் நிற்கிறது. இடையில் துர்மரணம் அடைந்தவர்கள், அதாவது விபத்தில் இறந்தவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், இவர்களின் ஆவி எங்கே செல்லும் என்பது பலரின் கேள்வியாக இருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள், அவர்கள் ஆயுள் காலம் முடிவதற்கு முன் இறந்தால் அது ஆவி பேயாக உலாத்தும், கெட்ட ஆவியாக உலாற்றும் என்று சொல்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், எப்படி மரணம் இருந்தாலும் விதி முடியாமல் உயிர் போகாது என்றும் சொல்கிறார்கள். இது எது உண்மை எது பொய் என்பது யாருக்கும் தெரியாது. இதை இதுவரை கண்டவர்கள் இல்லை. ஆனால் அவரவர்கள் எண்ணப்படி அவரவர்கள் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்கள். இது பல ஜோதிட வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள், நிபுணர்கள் இந்த ஆவியை பற்றி ஒவ்வொரு கருத்துக்கள் வெளியிடுகிறார்கள். அதையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் உண்மையில் என்னவென்றால் மனிதன், தெய்வம், ஆவி இவை மூன்றுமே காலத்தின் கட்டாயம். காலத்தின் சுழற்சிக்குள் தான் இவை மூன்றும் வந்து சேரும். இவை மூன்றும் காலத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. தெய்வம் என்ன நினைக்கிறதோ என்ன செய்கிறதோ அது காலத்திற்குட்பட்டது.
ஆவி ஒருவேளை இருந்தால் அது நினைப்பதும் காலத்திற்குட்பட்டது. மனிதன் நினைக்கிறான், செய்கிறான், செயல்படுகிறான், இவையும் காலத்திற்குட்பட்டது. காலத்தின் கட்டாயத்திற்கு மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. சில நேரங்களில் காலத்தின் நியதியும் மனிதன் நினைப்பதும் ஒரே மாதிரி இருந்து விடுகிறது. ஆகவே இவன் செய்யும் செயலை வெற்றி பெற்றுகிறான். உடனே மார்த்தட்டிக் கொள்கிறான், நான் சாதித்து விட்டேன், நான் இதை முடித்து விட்டேன் என்று. அதுவல்ல, காலத்தின் பார்வைப்படி நியமிக்கப்பட்டது. பிறப்பு முதல் இறப்பு வரை இந்தந்த பருவங்களில், இந்தந்த காலங்களில், இந்தந்த சமயங்களில் இதுதான் நடக்க வேண்டும் என்பது விதி. அது முன்பே தீர்மானிக்கப்பட்டது. இடையில் நம்மால் மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. உண்மை என்னவென்றால், காலத்தின் சுழற்சிக்கு உட்பட்டே நாம் பயணிக்க வேண்டும். நாம் எண்ணம் தெளிவாக இருந்தால், தூய்மையாக இருந்தால் காலத்தின் சுழற்சிக்கு ஏற்றாற்போல் நாம் பயணிக்க முடியும். அதே சமயம் நம் எண்ணம் சரியில்லை, எண்ணம் தூய்மை இல்லை என்றால் காலத்துக்கு அப்பாற்பட்டு தான் நாம் பயணிக்கிறோம். அப்படி பயணிக்கும்போது நமக்கு தீய செயல்கள், நமக்கு ஒத்து வராத செயல்கள் நடக்கின்றன. ஆனால் இதை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. வெற்றி பெற்றுவிட்டால் நான் செய்து முடித்தேன் என்கிறார்கள். தோல்வி அடைந்தால் எனக்கு நேரம் சரியில்லை, விதி சரியில்லை என்று பழியை வேறு பக்கம் திருப்புகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியாது. ஆனாலும் இறப்பு என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அது விபத்தில் இறந்தாலும் சரி, தற்கொலை செய்து கொண்டாலும் சரி, அல்லது நோய்வாய்ப்பட்டு இறந்தாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லாமல் திடீரென்று மாரடைப்பால் போயிட்டார் என்று சொல்வார்கள், அதே மாதிரி அதை போல் இறந்தாலும் சரி, இறப்பு என்பது ஒன்றுதான். அது காலத்திற்குட்பட்டதுதான். காலத்தின் கட்டாயப்படி இவன் இப்படித்தான் இறக்க வேண்டும் என்று முன்பே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படியே அவன் இறக்கிறான். இதற்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. பல பல ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள், செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதுக்கு முடிவு என்பது சாத்தியமில்லை. ஏனென்றால் காலத்தை கடந்து காலத்தை வெல்ல முடியுமா? காலத்தை வென்றவர்கள் என்று ஒரு சிலரை சொல்கிறார்கள். அவர் என்ன வென்று விட்டார்கள் காலத்தை? அவருடைய பிறப்பின் ரகசியத்தை ஆராய்ந்தால், அவர் வாழ்ந்த முறையை ஆராய்ந்தால் அவர் எதையும் காலத்தை வெல்லவில்லை. ஆனால் வாழ்க்கையில் சில சாதனைகள் செய்திருக்கிறார்கள். அது அவர்கள் செய்ய வேண்டும் என்பது விதி. அவர் பிறக்கும் போதே அவர் இதை செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர் செய்துவிட்டு போனார்கள். அதை காலத்தை வென்றவன், அதை வென்றவன் என்று பெருமையாக பேசிக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு செயலுக்காக பிறக்கிறான். அவன் அந்த செயல் முடிந்தால்தான் அவன் இவ்வுலகை விட்டு செல்ல முடியும். ஒருவேளை அவன் இந்த செயலை முடிக்காமல், அவன் பிறவி பயனை முடிக்காமல் விண்ணுலகம் சென்று விட்டால் மீண்டும் பிறவி எடுத்து அதை பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் நியதி. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.